எமது இலங்கை திருநாட்டில் இரு பிரதான மொழிகளை பேசுகின்ற மக்களும் நான்கு விதமான இனத்தை சார்ந்த மக்களும் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களது ஒற்றுமையை மேம்படுத்தும் வகையில் எமது நாட்டின் மதிப்புக்குரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் புதுவிதமான பண்டிகை ஒன்றினை ஏற்பாடு செய்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. இந்த பண்டிகையானது ஜூன் ஜூலை மாதத்தில் நடைபெறுவதற்கான முன்மொழிவுகள் வழங்கப்பட்ட போதிலும் தற்பொழுது அது டிசம்பர் மாதம் 12, 13, 14ஆம் திகதிகளில் இந்த பண்டிகையானது கொழும்பு நகரில் கொண்டாடப்பட போவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அதன் அடிப்படையில் ஒரே நாடு ஒரே தேசம் என்று எமது மக்கள் அனைவரும் ஒன்றாக ஒன்றிணைந்து கொண்டாடக்கூடிய பண்டிகையாக ஒரு புதுவிதமான பண்டிகை ஒன்று எமது நாட்டில் இனிவரும் காலங்களில் இடம்பெறும் என்பது மகிழ்ச்சியான ஒரு விடயமாக காணப்படுகின்றது.